Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு புனித யாத்திரை வருகின்றேன் என்றுதான் சொல்லணும். ஏன்? உங்களை மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களோடு ஒரு சிவனை பற்றியும் அந்த திருக்கோயிலை மானசீகமாக வலம் வரும் பொழுது அங்கேயே சென்று வந்து இறைவனுடைய அருளை பெற்ற ஒரு உணர்வு தானே நம்ம எல்லாருக்குமே வருது. வாருங்கள், இன்று நாம் செல்ல இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் அறுபத்தி இரண்டாவது தலம். எப்படி செல்வது? திருச்சியிலிருந்து சேலம் செல்லும் மார்க்கத்தில் சுமார் பதிமூன்று பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருவாசி திருப்பாச்சிலாசிரமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான தலத்திற்குத்தான் இன்று நாம் செல்ல இருக்கின்றோம். சம்பந்தரும் சுந்தரரும் அழகாக பாடிய தலம், அருளிச் செயல்களும் செய்த தலம். சரி, இந்த திருக்கோயிலுக்கு வந்தா எனக்கு என்ன கிடைக்கும்? பணப்பிரச்சனை, அதாவது வாழ்க்கையில் ஆரோக்கியம் வேண்டும், உணவு வேண்டும், உறக்கம் வேண்டும், எல்லாம் இருந்தாலும் இந்த கலியுகத்துல வாழ்க்கை நடத்துறதுக்கு பணம் தான் ஆதாரம். அப்படி பணப்பிரச்சனை, காசுக்கு பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னா நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தலம் தான் திருவாசி அப்படின்ற ரொம்ப அழகான தலம். சுவாமி பேரு சமீவனேஸ்வரர். இன்னொரு பேர் என்ன தெரியுமா? மாற்றுரைத்த நாதர் அப்படின்ற ஒரு அழகான நாமத்தோடு இறைவர் இருக்கின்றார். அம்பிகைக்கு பாலாம்பிகை என்ற நாமம். சிலம்பாறு இங்கே தீர்த்தமாக இருக்கின்றது. இந்த திருவாசி கஷேத்திரத்தில் இருக்கும் நடராஜ பெருமானுக்கு வில்வத்தாலும் வன்னி இலைகளாலும் அர்ச்சனை செய்தால் யாருக்கெல்லாம் வலிப்பு வியாதியும், நிறைய பேருக்கு அந்த மூச்சு பிரச்சனையெல்லாம் இருக்கும், ஆஸ்துமா மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அவர்களெல்லாம் அந்த நோயிலிருந்து விடுபடுவார்கள் என்ற சான்றோர்கள் வாக்கிற்கு ஏற்ப நிறைய மக்கள் வந்து பயனடைகின்றார்கள். இதெல்லாம் திருக்கோயிலின் சிறப்பு. முக்கியமான விஷயம், இந்த திருக்கோயிலின் தூண்கள், கட்டிடக்கலை இதெல்லாம் சொல்லி மாளாது. அப்படிப்பட்ட கட்டிடக்கில கலைக்காகவே இருக்க ஏற்புடைய ஒரு கோயிலாக இருக்கும். சரி, இப்போ அருளிச் செயல்களுக்கு வரலாம். முதல் அருளிச் செயல் சுந்தரர் சம்பந்தர் ரெண்டு பேர்ல காலத்தில் முற்பட்டவர் சம்பந்தர். அவர் வருகின்றார். ஒரு மன்னன், அவனுடைய மகளுக்கு ஒரு விதமான வியாதி, அதை எப்படி தீர்ப்பதுன்னு தெரியல. சிவனே கதி என்று தன்னுடைய மகளோடு இந்த கோயிலில் தங்கி நீராடி சிவ வழிபாடு செய்யும் வேளையில் சம்பந்தர் வருகின்றார். அவர் தன்னுடைய திருக்கடை காப்பினால் பாடி அந்த மன்னனுடைய மகள் நோயிலிருந்து விடுபடச் செய்கின்றார். அதனால பதிகம் பாடினால், இங்கே சம்பந்தர் நமக்கு கொடுத்த பதிகத்தை பாடினால், நாமும் நம்பிக்கையோடு வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கும் வியாதியிலிருந்து விடுபடலாம். இன்னொன்று, சுவாரஸ்யமா இருக்கும். சுந்தரருக்கு சிவனை பாடுவதுதான் வேலை. ஏதாவது தேவையா, மனைவிக்கு ஏதாவது கொடுக்கணுமா, அவருக்கு ஏதாவது தேவையா, உரிமையாக தன்னுடைய தமிழ் பாடல் மூலமாக இறைவனிடமே கேட்டு விடுவார். இப்படி சுந்தரருக்கு இப்ப கொஞ்சம் பணம் தேவைப்படுது. எதுக்கு தேவைப்படும்? அவருடைய சுயநலத்திற்கான கிடையாது. திருவாரூரில் அவருடைய மனைவி பங்குனி உற்சவம் வருது, எனக்கு நிறைய காசு கொடுங்க, ஏன்னா இங்க வரப்போற பக்தர்களுக்கெல்லாம் அமுது படைக்கணும், இது மாதிரி மேலான தேவையாகத்தான் இருக்கும். என்ன தேவை என்றாலும் இறைவனிடமே கேட்டு விடுவார். அப்படி சுந்தரர் இறைவனிடம் பொன்னையும் பொருளையும் கேட்கும் பொழுது சிவன் தராம விளையாடுறார். எப்ப கேட்டாலும் உடனே கொடுத்துருவார். இல்லை ஏதாவது திருவிளையாடல் மூலமாக இங்க வா அங்க வான்னு கூட விளையாட்டு காண்பிப்பார். ஆனா இந்த தடவை கொடுக்கவே இல்லை. ரொம்ப வருத்தப்பட்டு சுவாமியிடம் மன்றாடி உரிமையோடு பாடும் பொழுது மறுபடியும் அந்த பணம் கிடைக்கின்றது. அவருக்கு ஒரு சந்தேகம், நிஜமாவே நல்ல பணம் தானா, இவ்வளோ நேரம் தரலையே, ரொம்ப நேரம் பாடினதுக்கு அப்புறம் சுவாமி தராரே, இது நிஜமான நல்ல பணமா அப்படின்னு இருக்கும் பொழுது இரண்டு பேர் வருகிறார்கள். அந்த ரெண்டு பேரும் வந்து இதை பார்த்துட்டு, நல்ல காசு தான்ப்பா இருக்கு, இதை ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்ல மாற்று. அது என்னங்க மாற்று? இந்த காலத்துல புரியும் விதமாக சொல்ல வேண்டும் என்றால் எக்ஸ்சேஞ்ச் ரேட். இன்னைக்கு நான் வெளிநாட்டிலேருந்து ஒரு ரூபாய் எடுத்துன்னு வந்தேன்னா அதுக்கான எக்ஸ்சேஞ்ச் ரேட் நம்முடைய நாட்டில் அன்றைய நிலவரப்படி என்ன இருக்குமோ அந்த ரூபா கொஞ்சம் ஏறும் இறங்கும் அப்படின்ற ஒரு கட்டணம் இருக்கும் இல்லையா, அந்த மாற்று தான் எக்ஸ்சேஞ்ச். இதே மாதிரி மாற்றுரைத்த கணபதி இதே சுந்தரருக்கு இறைவன் கொடுத்த பணம் மணி முத்தாறுல போட்டு திருவாரூர் கமலாலய குளத்திலிருந்து எடுக்கும் பொழுது நிஜமாவே அதே தரமான பொன்னான சந்தேகப்பட்டார் இந்த சுந்தரர். அப்ப பிள்ளையார் ஒரு பொற்கொல்லர் வடிவத்துல போய் இந்த மாற்று சரியாத்தான் இருந்தது அப்படின்னு சொன்னார். அந்த பிள்ளையாருக்கு பேரு மாற்றுரைத்த கணபதி. இன்னைக்கும் திருவாரூர் கமலாலய குளக்கரையில அவருக்கான தனி சன்னதி இப்ப போனாலும் பார்க்கலாம். அது மாதிரி இந்த இடத்துலையும் சுந்தரருக்கு சந்தேகம். இருவர் வருகிறார்கள், இருவரும் அந்த மாற்றை பார்க்கிறார்கள். இது நல்ல மாற்று, கிடைக்கக்கூடிய பணம்னு சொல்லிவிட்டு அவர் சந்தோஷப்பட்ட உடனே இருவரும் மறைகிறார்கள். அப்பொழுதுதான் சுந்தரருக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது. வந்தவர்கள் சிவபெருமானும் திருமாலும் அப்படின்ற அந்த உண்மை தெரிகின்றது. ரொம்ப மகிழ்ச்சியோடு சுந்தரர் திரும்புகின்றார். இப்படி மாற்றையும் தன்னுடைய பக்தருக்காக வந்து உரைத்ததால் இறைவனுக்கு பேரே அருள்மிகு மாற்றுரைத்த நாயகர், மாற்றுரைநாதர். இதெல்லாம் இறைவனுக்கான நாமம். இப்படி இறைவன் இந்த திருவாசி அப்படின்ற அற்புத தலத்தில் இருந்து பல பல அருளிச் செயல்களை செய்தவர். நாமும் இந்த கலியுகத்தில் இந்த ஆலயத்திற்கு சென்றால் நமக்கு இருக்கும் அந்த பண கஷ்டம், ஏன்னா ஆதாரமாக இருக்கும் அந்த கஷ்டம் நீங்கி வளமான வாழ்க்கையை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.